So guys, car பாருங்க எங்கே நிற்கிதுன்னு. ஸோ ஏதோ சந்து வழியாக விட்ருக்காங்க. அங்கே பைக்குக்கு பாருங்க எவ்வளோ தூரம் நிற்கிதுன்னு. ஹாய். ஸோ காய்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டம். பௌர்ணமி ஆமாம், அதனால படி ஏற முடியல. பைக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரமாக நின்று வந்திருக்கோம் நாங்கள். வெத்தலை விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாருமே தரையில் வைக்க மாட்டாங்கன்னு சொன்னால், ஸோ அதுக்குள்ளே இந்த அக்கா வந்து இங்கே உட்காருது. ஸோ அங்கே பாருங்க, இங்கே ஒரு வெத்தலை விளக்கு வச்சுருக்காங்க தரையில். ஸோ அங்கே ஒரு வெத்தலை இருக்குது, அது தரையில் தான் வச்சுருக்காங்க. இது மட்டும் தட்டு. அரோகரா. ஸோ சாமி பக்தி வந்து முத்தி சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கா முருகனிடம். முருகன் அருள்வாக்கு தருமாறு நானும் வேண்டிக் கொள்கிறேன், எல்லாரும் நல்லா இருக்க வேண்டும். ஆ வெத்தலை வழக்கு. மக்களே செம்ம கூட்டம். ரெண்டு லைன் மூணு லைன் போயிட்டுருக்கு. ஆனால் இவங்க சிறப்பு தரிசனத்துக்கு போகிறாங்களா பொது தரிசனத்துக்கு போகிறாங்களானே தெரியல. அவ்வளோ லைன், அவ்வளோ கூட்டம் இருக்கும். அந்த பாட்டி அம்மா வந்து இவ இவகிட்ட கேட்குறாங்க, மொட்டைக்கு பின்னாடி நின்றுட்டு இருந்தோம், நீங்கள் எப்படிம்மா உள்ளே வந்தீங்க? எங்களுக்கு வேற என்ன சொல்கிறதுனே தெரியல. இந்த அக்கா வேற கேட்டுட்டு இருக்காங்க. ஹாய் நாராயண நாராயண அரோகரா அரோகரா அரோகரா. பெருமாள் இருக்கார், அதனால நாராயண. ஸோ காய்ஸ், பொங்கல் கொடுக்குறாங்க. அதனால தேவி தேவேஷ் அவங்க அம்மா எல்லாமே பொங்கல் வாங்க போயிட்டாங்க. தேவேஷ் வாங்கிட்டு வந்துட்டான் சக்கரை பொங்கல். தேவேஷ் அப்பாவுக்கு வாங்கினியாடா? சாப்பிடுங்க. ஸோ மலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புறா உட்காந்துருக்கு பாருங்க, செமையா.
அச்சோ கீழே வந்துருச்சு.
ஸோ முருகன் கோயிலில் தான் வேலை நடந்துகிட்ருக்கு, ரொம்ப நாள் நடந்துகிட்ருக்கு, எப்போ முடியும்னு தெரியல.
அங்க அங்கிட்டு வந்துருச்சு. எங்க இவங்க காணோம்? காணுமா? போலாமா? இந்த வெயில எல்லாம் போட்டு வந்துடுறியா?
கூட்டம் பாருங்க எங்கே வரைக்கும் நிற்கிதுன்னு, இன்னும் சுற்றி போகுது, அங்கே வரைக்கும் போகுது கூட்டம். இதை வந்து ஐம்பது ரூபா டிக்கெட்டு. ஏற்கனவே இவனுக்கு வந்து காது வலி, இதில் வந்து மாங்காய் வேணும் மாங்காய் வேணுங்கிறான். மாங்காய், தர்பூசணி, வெள்ளரி பிஞ்சு. மாங்காய் கொடுங்க ஒரு பாட்டில். எவ்வளோக்கா?
வீடியோ எடுக்கிறேன் அந்த அக்காவை. இந்த அக்கா தான் மாங்காய் கடைக்கா அக்கா. இந்தாங்கக்கா. முப்பதா? இந்தாங்கக்கா. ஒரு இது கொடுங்கக்கா. ஆ ஓகே. இந்தாடா மாங்காய். நான் ஒன்று எடுத்துக்கோ.